நேற்றைய தினம் திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். அத்தீர்ப்பிலே தர்கா அருகில் உள்ள எல்லைக்கல்லாக இருக்கக்கூடிய சர்வே கல்லை தீபத்தூண் என்று முடிவு செய்து அந்த முடிவின் அடிப்படையிலே நாளைய தினம் கார்த்திகை தீபத்தை தர்கா அருகில் ஏற்ற வேண்டும் என்று தீர்ப்பளித்திருக்கிறார். இந்த தீர்ப்பு சட்டப்படி செல்லத்தக்கதல்ல. இந்த தீர்ப்பு அரசியல் சட்டப்படி நிலைநிறுத்தத்தக்கதல்ல. இந்த தீர்ப்பை தமிழக அரசும் மதுரை மாவட்ட நிர்வாகமும் கோயில் நிர்வாகமும் அமுல்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தி இன்றைய தினம் மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பின் சார்பில் தமிழக முதல்வருக்கு மதுரை மாவட்ட ஆட்சியர் மூலமாக இந்த மனுவை நாங்கள் அளித்திருக்கிறோம். எங்க கோரிக்கை என்னன்னா, கடந்த 2014ஆம் ஆண்டு திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று கோரி தியாகராஜன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையிலே வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கிலே நீதிபதி திரு வேணுகோபால் அவர்கள் மிக தெளிவாக தீர்ப்பளித்திருக்கிறார். அத்தீர்ப்பிலே உச்சி பிள்ளையார் கோயில் அருகிலே உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதுதான் கோயிலின் மரபு, அது ஆகமத்துக்கு எதிரானது அல்ல என்று சொல்லி அந்த வழக்கு தள்ளுபடியானது. மீண்டும் அதற்கு எதிராக மேல்முறையீட்டு மனு நீதிபதிகள் திரு கல்யாண சுந்தரம், பவானி சுப்பராயன் அமர்விலே தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கானது 2017ஆம் ஆண்டு விசாரிக்கப்பட்டு அதில் மிக தெளிவான தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த தீர்ப்பில் உயர்நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஏற்கனவே உச்சி பிள்ளையார் கோயில் அருகில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை தர்கா நிர்வாகமும் கோயில் நிர்வாகமும் இணைந்து அமைதியான முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அமைதியான சூழலை, ஒரு மத நல்லிணக்க சூழலை ஏன் கெடுக்க வேண்டும்? பல பத்தாண்டுகளாக இந்த நடைமுறை உள்ளது. எனவே இந்த நடைமுறையை மாற்ற தேவையில்லை. உச்சிப்பிள்ளையார் கோயில் அருகே உள்ள தீபத்தூணிலே தீபம் ஏற்றினால் போதுமானது என்று உயர் நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு சொன்ன பின்பு ஒரு நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் இந்த வழக்கை எப்படி எடுத்து விசாரித்து தீர்ப்பளிக்க முடியும்? அதனால தான் நாங்கள் சொல்றோம், நீதிமன்ற மொழியிலே சொன்னால் ஜுடிஷியல் டிசிப்ளின் என்று சொல்வார்கள், இன்னொன்று கன்ஸ்ட்ரக்டிவ் ரெஸ் ஜுடிகேட்டா என்று சொல்வார்கள். முன் தீர்ப்பு தடை மற்றும் ஜுடிஷியல் டிசிப்ளின் என்ற அடிப்படையிலே நீதிபதி GR Swaminathan அவர்களின் நேற்றைய தீர்ப்பு சட்டப்படி செல்லத்தக்கதல்ல. அந்த தீர்ப்பை அமல்படுத்த வேண்டியதில்லை. ஒரு உதாரணத்துக்கு சொன்னா, உச்சநீதிமன்றம் திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்குன்னு வைங்க. அதை மாற்றி உயர்நீதிமன்றம் இன்னொரு தீர்ப்பு சொன்னா எந்த தீர்ப்பு அமல்படுத்துறது? உச்சநீதிமன்ற தீர்ப்பா, உயர்நீதிமன்ற தீர்ப்பா, இரு நீதிபதிகள் தீர்ப்பா, ஒரு நீதிபதி தீர்ப்பா என்ற கேள்வியை நாங்கள் தமிழக அரசின் முன்பு சட்ட ரீதியாக வைக்கிறோம். இந்த தீர்ப்பு சட்டப்படி பெர் இன்கூரியம் என்று கருதப்படும். இரண்டாவது, நீதிபதி GR Swaminathan அவர்கள் தர்கா அருகில் உள்ள அந்த சர்வேக்கல்ல எல்லைக்கல்ல அதை தீபத்தூண் என்று முடிவு செய்து அதிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். எங்க கேள்வி என்னன்னா, கோயில்ல தீபம் ஏற்றுவதற்கு சரியான இடத்தை தேர்வு செய்வதற்கான அதிகாரம் யாருக்கு இருக்கு? இதுவரை இந்து முன்னணி என்ன பேசுனீங்க? RSS என்ன பேசுனீங்க? கோயிலோட அர்ச்சகர்கள், ஸ்தானிகர்கள், மத குருக்கள் இவர்கள் தான் கோயிலோட பழக்கம் வழக்கம் மரபு, புனிதமான இடம், கும்பாபிஷேகம் நடத்துறது, எத்தனை மணிக்கு பூஜை பண்றது, என்ன பூஜை பண்றது, இதையெல்லாம் அவங்க தான் தீர்மானிக்கணும்னு இதுவரை பேசிய இந்து முன்னணி சங் பரிவார அமைப்புகள் இன்னைக்கு கோயிலோட ஸ்தானியர்கள், பட்டர்கள், அர்ச்சகர்கள், கோயில் தலைமை அர்ச்சகரான ராஜா பட்டர் உச்சிப்பிள்ளையார் கோயில் அருகில் உள்ள தீபத்தூணில் தான் தீபம் ஏற்ற வேண்டும், அது கருவறைக்கு நேர் மேலே உள்ளது, அதுதான் சரியான இடம்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ராஜா பட்டர் சொன்னதை ராம ரவிக்குமார் சொல்வதை கேட்டு நீதிமன்றம் எப்படி மாத்தும்? யார் அதுல எக்ஸ்பர்ட்? ஆகமத்தில் எக்ஸ்பர்ட் யாரு? கோயில் பழக்கத்தில் எக்ஸ்பர்ட் யாரு? ராஜா பட்டரா ராம ரவிக்குமாரா? இதே நீதிமன்றம் பல்வேறு வழக்குகள்ல ராஜா பட்டர் சொன்னதா சரின்னு சொல்லியிருக்கு. இப்ப ஒரு அரசியல் நடவடிக்கைக்காக ராம ரவிக்குமார் சொல்றதை ஏற்க முடியுமா? திருப்பரங்குன்றம் மலையில ஒரே ஒரு தீபத்தூண் தாங்க இருக்கு, ஒரே ஒரு தீபத்தூண் தான் இருக்கு, ரெண்டு தீபத்தூண்லாம் கிடையாது. அது உச்சிப்பிள்ளையார் கோயில் அருகில் இருக்க தீபத்தூண். இதற்கான ஆதாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் தரப்புல யாரு? ராம ரவிக்குமார், சங் பரிவார அமைப்பின் வழக்கறிஞர்கள், குறிப்பாக வழக்கறிஞர் ஆனந்தவள்ளி அவர்கள் ஒரு டைப் செட் ஃபைல் பண்ணாங்க. அந்த டைப் செட்ல ஒரு கல்வெட்டு ஆதாரத்தை தாக்கல் செய்தார்கள். அந்த கல்வெட்டு ஆதாரத்தில் மலையின் பாதியில் தீபத்தூண் இருக்கிறது, அது நாயக்கர் காலத்து கல்வெட்டு, இங்கு கார்த்திகை தீபம் ஏற்றினால் புண்ணியம் என்று சொல்லப்பட்டதை அவங்க தான் தாக்கல் பண்ணாங்க. நாங்க ஒரு PhD தீசிஸை 1989 நாகப்பா நாச்சியப்பன் என்பவர் தாக்கல் செய்த PhD தீசிஸை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தோம். இதை எதையும் நீதிமன்றம் கவனத்தில் கொள்ளவில்லை. நீதிபதி சொல்றாரு, நான் நேரடியா போய் அங்க பார்த்தேன், நான் ஓப்பன் கோர்ட்ல சொல்லிட்டு தான் போனேன், நான் பார்த்து அவர் பார்த்தது, அதுக்கப்புறம் படிச்சது எல்லாத்தையும் எழுதுறாரு. அன்றைய நீதிமன்றத்தில் நான் இருந்தேன். நான் தான் கடைசியா அன்னைக்கு வாதத்தை முடிச்சேன். முடிச்சோடனே நீதிபதி அவர்கள் நான் ஆய்வுக்கு செல்கிறேன் என்று சொன்னார். அப்போது ராமரவிக்குமாரன் வழக்கறிஞர் நாங்கள் வரோன்னு சொன்னாரு. நீதிபதி என்ன சொன்னார் தெரியுமா? நீங்க யாரும் வரக்கூடாது, நான் மட்டும்தான் போவேன், போலீஸ் வந்து எனக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அவர் மட்டும் தான் போனாரு. தர்கா தரப்பு அன்னைக்கு பார்ட்டியே இல்லை, வக்ஃபோர் தரப்பு இல்லை, கோயில் தரப்பு இல்லை, நாங்க யாரும் போல, நாங்க யாருமே போறாம அனைத்து தரப்பு வழக்கறிஞர்கள் போறாம ஒரு நீதிபதி மட்டும் போய் அவர் பார்த்ததை எழுதுனா இது சட்டப்படி செல்லுமா? ஏற்கனவே சிவில் நீதிமன்றத்துல நீதிபதி ராமையர் போனார் 1923ல, எல்லா தரப்பு வக்கீலையும் கூட்டு போனாரு. அப்படி போய் நீதிபதி சொன்னா எங்களால் பதில் சொல்ல முடியும். தர்கா தரப்புல டைம் கேட்டாங்க, வக்ஃபோர்டு தரப்புல டைம் கேட்டாங்க, எதையுமே அவர் ஏத்துக்கறல. இதே திருப்பரங்குன்ற கோயில்ல 3 நீதிபதிகள் என்னங்க தீர்ப்பு சொல்லியிருக்காங்க? 3 நீதிபதிகள் தர்கா தரப்புல என்ன சொன்னாங்க? ஆடு கோழி வெட்டுறது எங்க பழக்கம்னு சொன்னாங்க. அப்படி ஒரு பழக்கம் இருந்தா சிவில் நீதிமன்றத்தை நீங்க அணுகி அங்க வந்து பிரச்சனையை தீர்த்துக்கங்கன்னு சொன்னாங்க. இப்ப ராமரவிக்குமார் என்ன சொல்றாரு? தர்கா பக்கத்துல கார்த்திகை தீபம் ஏற்றுறதா எங்க பழக்கம்ன்றாரு. அவர் சிவில் கோர்ட்டுக்கு தானே போகணும், எப்படி உயர் நீதிமன்றம் தீர்மானிக்க முடியும்? ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு நீதிபதி இளங்கோன் அவர்கள் முன்பு தர்கா தரப்பும் கோயில் தரப்பும் இதுவரை எல்லையை மலை உச்சியின் எல்லையை பிரிக்கல, மலையின் உச்சி எல்லையை பிரிக்க வேண்டும் என்று 2 தரப்பு சொல்லியிருக்கிறாங்க. அந்த தீர்ப்பை நாங்கள் நீதிமன்றத்தில் சொன்னோம், அதையும் நீதிபதி கவனத்தில் கொள்ளவில்லை. இப்படி முந்தைய தீர்ப்பு கவனத்தில் கொள்ளல, அதற்கு பிறகு எந்த எல்லைன்றதை தீர்மானிக்கிறது சிவில் கோர்ட்டு தான் பண்ணுன்றது சொல்லலை, இரு நீதிபதிகள் தீர்ப்பை எடுத்துக்கிறல, ஒரு நீதிபதி தீர்ப்பை எடுத்துக்கல. இப்படி மொத்தத்தில் இந்த தீர்ப்பு என்பது அவசர கதியில் RSS Sangh பரிவாரின் அஜெண்டாவை நிறைவேற்றும் நோக்கத்தில் இந்த தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டிருப்பதாக எங்களுக்கு சந்தேகம் வருகிறது. எனவே தமிழ்நாடு அரசு கடைசி நாள்ல, இப்ப கார்த்திகை தீபம் காலண்டர் என்னைக்கு வந்துச்சு? சித்திரையிலே வந்துருச்சு. ஏன் கடைசியில போடுறாங்க? நீதிபதி அவர்கள் கடைசி நாள்ல ஏன் முடிக்கிறாரு? ஏன் இது யாருக்குமே வாய்ப்பு கொடுக்கல? இதையெல்லாம் வந்து இந்த தீர்ப்பின் மீது மிகுந்த சந்தேகத்தை உருவாக்குகிறது. எனவே நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் வழங்கிய தீர்ப்பு சட்டப்படி செல்லத்தக்கதல்ல, பெர் இன்கூரியம் என்று சொல்லி அந்த தீர்ப்பை தமிழக அரசு நடைமுறைப்படுத்தக்கூடாது. ஏற்கனவே இரு நீதிபதிகள் சொன்ன தீர்ப்பின் அடிப்படையில் உச்சிப்பிள்ளையார் கோயில் அருகில் உள்ள திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள ஒரே தீபத்தூணில் தான் அந்த கார்த்திகை தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பின் சார்பிலே கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். இதுல கோயில் சார்பில் தீர்ப்புக்கு ஆதரவாக கோயில் சார்பில் சில வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. வழக்கு விசாரணை நடக்கும் போதே அந்த இடத்த சுத்தி கட்டையை போடுறாங்க, அதை எடுத்து மீடியாவில் போடுறாங்க. நீதிபதி அவர்கள் கோர்ட்ல கேட்கிறாரு, யார் அங்க கட்டையெல்லாம் சுத்தி அடக்குனது? கோயில் சொல்றாங்க நாங்க தான் அடக்கணும், நீங்க தான் அடக்குனீங்களா? அப்ப கோயில் தானே அங்க கட்டை போட்டிருக்காங்க அந்த தூணுக்கு பக்கத்துல, அப்பனா இது கோயிலுக்கு தான் சொந்தம் என்று நீதிபதி அவர்கள் தீர்ப்பெழுவதற்கு, சங் பரிவார அமைப்புகள் வழக்கு வெல்வதற்கு சேகர் பாபாவின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை துணை போயிருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எனவே இந்த தீர்ப்பு திருத்தப்பட வேண்டிய தீர்ப்பு. மதுரையின் மத நல்லிணக்கம், அமைதி காக்கப்பட வேண்டும். கிட்டத்தட்ட பல பத்தாண்டுகளுக்கு அமைதியை குலைக்கக்கூடிய தீர்ப்பாக இது இருக்கிறது. அவசர கோலத்தில் வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பை அமல்படுத்தக்கூடாது. ஏற்கனவே உள்ள இடத்தில் மட்டும்தான் ஏற்ற வேண்டும். மதுரையின் மத நல்லிணக்கத்தை தமிழ்நாடு அரசு, முதல்வர் காப்பாற்ற வேண்டும்.